ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 2025 மே 30 அன்று வெளிவர இருக்கும் புத்த புதிய திரைப்படங்களின் பட்டியல் மற்றும் அதோட விவரங்கள் பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா ரொம்ப ஹம்பிள் ரெக்வஸ்ட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ வந்து பார்க்க ஆரம்பிங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற திரைப்படம் மே 30ஆம் தேதி அஃபிஷியலாக ரிலீஸ் ஆக போகிற திரைப்படம் தான் மனிதர்கள். ஸோ அந்த மனிதர்கள் திரைப்படத்தை இயக்குனது
அறிமுக இயக்குனர் ராம் இந்திரா அவர்கள். ஸோ இந்த திரைப்படத்தில் வந்து பெண்களே வந்து இல்லாத ஒரு திரைப்படம் அப்படின்னு ப்ரொமோட் பண்ணி இந்த திரைப்படம் வந்து போயிட்டுருக்கு. ஸோ ப்ரொமோஷன்லாம். ஸோ இந்த திரைப்படத்தோட கதையை வந்து தெரிஞ்சுக்கணும்னா இதை படித்து பார்த்தா தெரிஞ்சிடும். ஸோ இது ஒரு ஹாரர் மூவி மாரி இருக்குது போஸ்டர்ஸ்லாம் பார்த்தா. ஸோ இந்த திரைப்படம் அதிகாரப்பூர்வமாக வந்து மே 30ஆம் தேதி நாங்கள் வரோம் அப்படின்னு வந்து போஸ்டர்ஸ்லாம் வந்து அனௌன்ஸ் பண்ணி இந்த திரைப்படம் வந்து வருது. ஸோ இது ஒரு சிறு பட்ஜெட் மூவி தான். அண்ட் இரண்டாவதாக பார்க்க போகிற திரைப்படம் பாக்யராஜ் அவர்கள் லீட் ரோல் பண்ணியிருக்கிற ஆண்டவன். ஸோ ஆண்டவன் திரைப்படத்தில் பாக்யராஜ் அவர்களுடன் இணைந்து லீட் ரோலில் இன்னொரு ஹீரோ வந்து மகேஷ் அவர்கள் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த திரைப்படத்தை இயக்குனது வில்லி திரு கண்ணன் அவர்கள். ஸோ இந்த திரைப்படம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதிகாரப்பூர்வமாக மே 30ஆம் தேதி வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்னு போஸ்டர்ஸ்லாம் வந்து அனௌன்ஸ் பண்ணி ஸோ இந்த திரைப்படம் வந்து ப்ரொமோஷன்லாம் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இந்த திரைப்படமும் ரொம்ப ஒரு கம்மி ஒரு சிறு பட்ஜெட் மூவி தான். நமக்கு தெரிந்த முகம் ரொம்பவே வந்து பாப்புலர் அப்படின்னா நம்ம பாக்யராஜ் அவர்கள் மட்டுமே. இருந்தாலும் திரைப்படத்தில் எதிர்பார்த்த தேட்டர்லாம் வந்து கிடைக்குமா மே 30ஆம் தேதி அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு கேள்விக்குறி தான். பட் இருந்தாலும் தில்லா தைரியமாக வந்து திரைப்படம் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகுது அப்படின்ட்டு. அண்ட் மூன்றாவதாக பார்க்க போகிற திரைப்படம் வரலட்சுமி லீட் ரோல் பண்ணியிருக்க தி வெர்டிக்ட். இந்த திரைப்படத்தை இயக்குனது கிருஷ்ணா சங்கர் அவர்கள். இந்த திரைப்படமும் அதிகாரப்பூர்வமாக மே 30ஆம் தேதி வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்னு அஃபிஷியலாக திரைப்படத்தோட டீம் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ வெர்டிக்ட் திரைப்படமும் மே 30ஆம் தேதி வந்து ரிலீஸ் ஆகும் போது. ஸோ இந்த திரைப்படத்தில் யார் யார் எந்தெந்த கதாபாத்திரம் அப்படின்னு கூட வந்து சொல்லிட்டாங்க. வரலட்சுமி கதாபாத்திரம் பேர் வந்து மாயா. வரலட்சுமி அவர்களுடன் இணைந்து நம்ம சுகாசினி மணிரத்னம் அவர்களும் திரைப்படத்தை இம்பார்ட்டன்ட் ரோல் பண்ணிருக்காங்க எலிசா அப்படின்ற ஒரு கதாபாத்திரம். மற்றும் ஸ்ருதி ஹரிஹரன் அவர்கள் திரைப்படத்தை வந்து நடிச்சிருக்காங்க. 3 ஃபீமேல் லீட் ரோல் வந்து பண்ணிருக்காங்க. ஸ்ருதி ஹரிஹரன் எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அர்ஜுன் கூட நிபுணன் படத்தில் வந்து நடிச்சு மீ டூ கேஸில் வந்து ஸோ அர்ஜுன் இவங்களும் வந்து ஸோ இதானாங்க பார்த்தீங்களா, அவங்க தான். ஸோ ஆல்ரெடி வந்து நிபுணன் படத்தில் ஸ்ருதி ஹரிஹரன் மற்றும் வரலட்சுமி சரத்குமார் இணைந்து நடிச்சிருந்தாங்க. ஸோ இது இரண்டாவது திரைப்படம் தி வெர்டிக்ட். ஸோ இந்த திரைப்படமும் ஒரு ஹாரர் மூவி மாரி வந்து ஸோ எடுத்திருக்காங்க, உருவாக்கியிருக்காங்க. ஸோ இதுவும் மே 30ஆம் தேதி வந்து ரிலீஸ் ஆகும். பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகி எந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகுது அப்படின்ட்டு. இந்த திரைப்படத்துக்கு ஓரளவு வந்து ஸ்க்ரீன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க தியேட்டரில். அண்ட் நான்காவதாக பார்க்க போகிற திரைப்படம் ராஜபுத்திரன். ராஜபுத்திரன் திரைப்படத்தை மகா கந்தன் அவர்கள் வந்து இயக்கியிருக்காங்க. இந்த திரைப்படத்தில் நம்ம இளைய திலகம் பிரபு அவர்கள் வந்து லீட் ரோல் பண்ணுறாங்க, ஒன் ஆஃப் the ஒரு லீட் ரோல். மற்றும் வெற்றி அவர்கள் இந்த திரைப்படத்தை வந்து ஹீரோவாக பண்ணிருக்காரு. அதேமாரி மன்சூர் அலிகான், கிருஷ்ணபிரியா உட்பட பல பேர் வந்து நடிச்சிருக்காங்க, இமான் அண்ணாச்சி உட்பட. ஸோ இந்த திரைப்படம் பார்க்கும்போது ஒரு சூப்பரான ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஃபேமிலி திரைப்படமாக வந்து தெரியுது. அதுவும் இந்த திரைப்படத்தில் நம்ம இளைய திலகம் பிரபு அவர்களை பார்த்தா ஸோ சம்திங் சம்திங் உனக்கும் எனக்கும் திரைப்படத்தில் ஒரு வண்டியில் வருவார் பார்த்தீங்களா, புல்லட்டில், அந்த மாரி ஒரு முத்துப்பாண்டி ரோல் மாரி இருக்கார். ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த திரைப்படத்தில் ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு லீட் ரோல் பண்ணிருக்காரு லாங் கேப்புக்கு பிறகு நம்ம பிரபு அவர்கள். அதே போல் இந்த ராஜபுத்திரன் திரைப்படமும் ஒரு மீடியம் பட்ஜெட் மூவி தான், பெரிய பட்ஜெட் மூவியும் கிடையாது, பெருசாக வந்து ஹைப்பு ப்ரொமோஷன்லாம் வந்து கிடையாது.
ஸோ ஏதோ ஸ்டார் கேஸ்ட்டு, ஒரு சின்ன ஸ்டார் கேஸ்ட்டு, அதில் ஒரு கொஞ்சம் லீட் ரோல் கொஞ்சம் பெருசாக நமக்கு தெரிந்த முகம்னா நம்ம இளைய திலகம் பிரபு அவர்கள் தான். ஸோ கண்டென்ட் வைஸ் இந்த திரைப்படம் வந்து நல்லா இருந்தால் நல்லா வந்து பிக்கப் ஆகிடும். இதுக்கும் மீடியமான ஒரு சில திரையரங்கு வந்து கொடுத்துருக்காங்க. மே 30ஆம் தேதி இந்த திரைப்படம் வந்து அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் ஆகிடும். அண்ட் அடுத்ததாக ஐந்தாவதாக பார்க்க போகிற திரைப்படம் இயக்குனர் TR Bala அவர்கள் இயக்கத்தில் ஜீன். ஸோ ஜீன் திரைப்படமும் வந்து மே 30ஆம் தேதி வந்து அதிகாரப்பூர்வமாக வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அதற்கான வேலைகள்லாம் வந்து மும்முரமாக வந்து போயிட்டுருக்கு. அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் டேட்டு வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இந்த திரைப்படத்தில் லீட் ரோலில் நம்ம முகன் ராவ் அவர்கள் தான் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ ஹீரோயினாக வந்து பவ்யா ட்ரிஷ்கா அவர்கள் வந்து நடிச்சிருக்காங்க. மற்றும் காமெடி ரோலில் நம்ம பாலசரண் அவர்கள் நடிச்சிருக்காங்க. இமான் அண்ணாச்சி உட்பட பல பேர் வந்து நடிச்சிருக்காங்க இந்த ஜீன் திரைப்படம். ஸோ முழு தலைப்பு ஜீன் தி பெட்டு. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த 4 திரைப்படங்கள் கம்பேர் பண்ணும்போது ஜீன் திரைப்படத்துக்கு ஒரு நல்ல ஒரு ஹைப் இருக்குது. முகன் திரைப்படம் வேறு. ஸோ இந்த திரைப்படம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இதுக்கு பார்த்த திரைப்படங்களுக்கு முன்னாடி கம்பேர் பண்ணும்போது நிறையவே வந்து திரையரங்கில் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ மே 30ஆம் தேதி. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த திரைப்படம் வந்து கண்டிப்பாக ஒரு சூப்பரான ஒரு மூவியாக வந்து இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ட்ரைலர், டீசர், அதேமாரி இந்த திரைப்படத்தோட போஸ்டர்ஸ்லாம் பார்த்தாலே ரொம்ப வந்து மிகச்சிறப்பாக இருக்குது. ஸோ எதிர்பார்த்த அளவுக்கு திரையரங்கு கிடச்சிருக்கு. அஃபிஷியலாக 30ஆம் தேதி வந்து ரிலீஸ் ஆகிடும் கன்ஃபார்மாக. அண்ட் அடுத்ததாக ஆறாவதாக பார்க்க போகிற திரைப்படம் இயக்குனர் கார்த்திகேயன் மணி அவர்கள் இயக்கத்தில் புரட்சி தமிழன் சத்யராஜ், காளி வெங்கட் அவர்கள் இணைந்து லீட் ரோல் பண்ணுற மெட்ராஸ் மேட்னி திரைப்படம். ஸோ இந்த திரைப்படம் வந்து நேத்தி மே 23ஆம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டியது. பட் இப்போ ஜூன் 6ஆம் தேதி வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்னு அஃபிஷியலாக வந்து சொல்லிருக்காங்க. பட் விக்கிபீடியாவில் செக் பண்ணி பார்த்தா இப்போ வந்து அந்த டேட் வந்து இல்லை. மேபி இந்த திரைப்படம் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே மே 30ஆம் தேதி ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்குது. அதுக்கு காரணம் தக் லைஃப் திரைப்படம் ஜூன் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. கமல் சிம்பு அவர்கள் நடித்த திரைப்படம், பெரிய திரைப்படம். ஸோ அதனால் வந்து அதாவது ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்குது மெட்ராஸ் மேட்னி திரைப்படம். ஸோ இந்த திரைப்படத்துக்கு ஓரளவு வந்து ஹைப் இருக்குது. வடிவேல் அவர்கள் ஒரு பாடல் வந்து பாடிருக்காரு. ஸோ வடிவேல் அவர்கள் ஒரு பாடல் வந்து பாடுறதால வந்து பெரிய ஹைப் அப்படின்னு என்ன கண்டிப்பாக கிடையாது. படத்தோட தலைப்பு ஸ்டார் காஸ்டே வச்சு சொல்கிறேன், கண்டென்ட் ஓரியன்ட் மூவியாக இருக்குமோ அப்படின்ட்டு. அண்ட் ஏழாவதாக பார்க்க போகிற திரைப்படம் சண்முக பாண்டியன் அவர்களோட படைத்தலைவன். படைத்தலைவன் திரைப்படம் நேற்று மே 23ஆம் தேதி அதிகாரப்பூர்வமாக ரிலீஸ் ஆக வேண்டியது. ஸோ தியேட்டர்கள் ஒதுக்கீடு சிக்கல் காரணமாக இந்த திரைப்படம் வந்து தள்ளி போயிடுச்சு. அதே போல் இப்போ நம்ம விசாரித்தபடி அஸ் பெர் சோர்ஸ் படி இப்போ மே 29 ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்குது. ஐ மீன் அடுத்த வாரம் வியாழக்கிழமை திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கான போஸ்டர்ஸ் ஒரு சில இதெல்லாம் வந்து ஸோ போட்டிருக்காங்க. ஸோ ஓவர் சைஸ் போஸ்டர்ஸ்லாம். பட் இந்த திரைப்படம் வந்து இப்போதைக்கு அதிகாரப்பூர்வமாக வந்து சொல்ல இன்னும் ஒரு சில நாட்களில் வந்து சொல்லிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். மே 29 வியாழக்கிழமை அன்னைக்கு. ஏன்னா வந்து இந்த வியாழக்கிழமை விட்டால் அடுத்த வாரம் வந்து தக் லைஃப், அடுத்த வியாழக்கிழமை வந்து கமல் திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகிடும். ஸோ கண்டிப்பாக இந்த வியாழக்கிழமை ரிலீஸ் பண்ணால் இவங்க எதிர்பார்த்த திரையரங்கு நிறையா வந்து கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகாததுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு காரணமே திரையரங்கு ஒதுக்கீடு சிக்கல் தான். ஸோ இப்போது இந்த ஒரு டேட்டை விட்டால் ஸோ இதுக்கப்புறம் வந்து ஸோ தள்ளி தள்ளி வந்து போயிடும். ஸோ கோடை விடுமுறை வந்து முடிஞ்சிடும். ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம். மே 29 அல்லது மே 30 டேட்டை விட்டால் அதன் பிறகு வந்து கிடைக்கிறது கஷ்டம் தான், எந்த டேட்டில் வந்து திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்ட்டு. ஏன்னா வந்து மாதம் மாதம் வந்து பெரிய பெரிய திரைப்படங்கள் வந்து ரிலீஸ் ஆக போகுது, பெரிய பெரிய ஸ்டார் காஸ்ட் உள்ள ஒரு ஹீரோக்களோட திரைப்படங்கள். ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம். படைத்தளம் திரைப்படம் பொறுத்தவரை டேரக்டர் யு அன்பு அவர்கள் டேரக்ஷனில் நம்ம மாஸ்டர் இசைஞானி இளையராஜா அவர்கள் இசையில் சண்முக பாண்டியன் அவர்களுடன் இணைந்து இந்த திரைப்படத்தில் யாமினி சந்தர், அதேமாதிரி கஸ்தூர் ராஜா, கருடா ராம், யூகி சேது உட்பட முனிஷ்காந்த் உட்பட பல பேர் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ நட்புக்காக ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரத்தில் ராகவா லாரன்ஸ் அவர்கள் வந்து நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மேலும் MS Bhaskar அவர்களும் திரைப்படத்தை வந்து நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பக்கபலமாக வலு சேர்க்கிற விதமாக நம்ம புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் AI தொழில்நுட்பம் மூலிமா வந்து ஸோ இந்த திரைப்படத்தை வந்து வருவார். அது ட்ரைலரில் கடைசியில் நீங்கள் பார்த்தவங்க எல்லாத்துக்குமே வந்து தெரியும். அதே போல் இந்த திரைப்படம் வந்து ஏன் இந்த அளவுக்கு வந்து தள்ளி தள்ளி போயிருக்கு, மே 23ஆம் தேதி ரிலீஸ் ஆகாதது ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா வந்து திரையரங்கு ஒதுக்கீடு சிக்கல் தான். இந்த திரைப்படம் வந்து அந்த அளவுக்கு நல்லா வந்திருக்கு. கேப்டன் அவர்கள் AI தொழில்நுட்பம் மூலிமா வந்து ஸோ இந்த திரைப்படத்தில் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. பெரிய ஸ்டார் கேஸ்ட் வேல்யூ சண்முக பாண்டியன் அவர்களுக்கு லாங் கேப்புக்கு பிறகு ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு படைப்பு. ஸோ அந்த மாரி இருக்கும்போது அவங்க எதிர்பார்க்குற திரையரங்கு வந்து நிறைய திரையரங்கு கிடைச்சாதான் கண்டிப்பாக வந்து ரிலீஸ் ஆகி மக்கள் மத்தியில் நல்லாவே வந்து ரீச் ஆகி கொண்டு சேர முடியும் இந்த படைத்தலைவன் திரைப்படம் எல்லா மக்கள் மத்தியிலையும். ஸோ அதனால தான் வந்து ஸோ கிடைச்ச திரையரங்கெலாம் வந்து விடாமல் ஸோ நல்ல ஒரு திரையரங்கு, அதிக திரையரங்கு, நல்ல ஒரு டேட்டில் அந்த திரைப்படம் வந்து காத்திருக்குது. அதுதான் வந்து இப்போ வந்து கிடைச்ச ஒரு ரிசல்ட்டு. ஸோ அதனால தான் மே 23ஆம் தேதி படைத்தலைவன் திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகலை. இதுதான் வந்து உண்மை. ஸோ எதிர்பார்த்த திரையரங்கு, அதிக திரையரங்கு கண்டிப்பாக கிடைச்சா இந்த திரைப்படம் வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. ஐ மீன் அந்த டேட்டில் வந்து இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகிரும். ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த திரைப்படத்தோட ப்ரொடக்ஷன் டீம்லேருந்து ஸோ அஃபிஷியலாக வந்து என்னைக்கு வந்து டேட் விட போகிறாங்க அப்படின்ட்டு. பட் நமக்கு கிடைச்ச டேட்டு படி மே 29 2025 வியாழக்கிழமை. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம் அஃபிஷியலாக இந்த டேட்டு வந்து விடுவாங்களா சொல்லுவாங்களா அப்படின்ட்டு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ முரண்பாடான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதே போல் இந்த 7 திரைப்படங்களில் எந்த திரைப்படத்துக்கு ஈகர்லி வந்து வெயிட் பண்ணுறீங்க, காத்திருக்கிறீங்க அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. Thanks for வாட்சிங்.